ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல். என்னோட கூட திருப்பிக் கொள்ளுங்க. நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுது, என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை பார்த்து கூப்பிட்ற அழைக்கிற காரியம் என்னவென்றால், என் மகனே, என் மகளே, நீ கேள், என் வார்த்தையை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசு நாட்கள் பெருகும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம எவ்வளவுக்கு அதிகமாக நம்ம கேட்கிறோமோ, எவ்வளவுக்கு அதிகமாக நம்ம கை கொள்கிறோமோ, அது நம்ம ஆயுசு நாட்களை பெருக செய்யும் என்று வேதம் சொல்கிறது. கேன்சர் வியாதியில் இருக்கிறவர்கள், கேன்சர் வியாதினால உங்களுடைய ஆயுசு நாட்கள் குறைய போகிறது கிடையாது. உயிர்கொல்லி நோயினால உங்களுடைய ஆயுசு நாட்கள் குறைய போகிறது கிடையாது. வேதம் சொல்லுகிறது, என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசு வருஷங்களை கர்த்தர் அதிகப்படுத்துகிற தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. அது என்ன? நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது, அவர் உனக்கு போதித்து அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது நீ பிழைப்பாய். உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவது, கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது நீ பிழைப்பாய். வேதம் சொல்கிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, தேவனுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் நம்மளுக்கு பிழைப்பு இருக்கிறது, வாழ்வு இருக்கிறது, சுகம் இருக்கிறது, நித்திய ஜீவன் இருக்கிறது. அதனால தான் அந்த வார்த்தைகளை கேட்கும்படியாக நாம் சபைக்கு வருகிறோம். அதான் வார்த்தை சொல்கிறது. ஆமீன். நம்ம சபைக்கு வரும்போது எதற்காக வரும்? நம்ம சபைக்கு வரலாம், பாஸ்டர் உடனே கால் பண்ணி கேட்டுருவாரு, அதுக்காக அதை வரும் கிடையாது. கர்த்தர் இந்த ஒரு வாரம் முழுவதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்தார், ஆசீர்வதித்தார், வழிநடத்தி வந்த தெய்வத்திற்கு நான் நன்றி சொல்ல வருகிறேன். பாஸ்டர் கேட்டுருவார்னு சொல்லிட்டு நீங்கள் சபைக்கு வரக்கூடாது. நான் கர்த்தரை ஆராதிக்க வரப்போகிறேன், நான் கர்த்தரை நான் துதிக்க வரப்போகிறேன். தலை மாத்திரம் காமிச்சிட்டு போகிறதில்ல. இந்த வார்த்தைகள் சபையில் வந்து கேட்க வேண்டும், கவனிக்க வேண்டும், சாந்த குணம் உள்ளவர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாக்கோபு 1ஆம் அதிகாரத்தில் புதிய ஏற்பாட்டில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, நாம் கர்த்தருடைய வார்த்தை கேட்பதற்கு தீவிரமாகவும் ஏற்றுக்கொள்வதற்கு சாந்த குணம் உள்ளவர்களாகவும் நீங்கள் உங்களை வஞ்சாதபடிக்கு ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும், அதன்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அருமையானவர்களே, அநேக பேருக்கு சபைக்கு வரலாம், சபைக்கு வந்து போகலாம், ஆனால் வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் மாறாமல் இருக்கிறது என்ன காரணம்?
ஏன் மாறவில்லை? எதுக்காக மாறவில்லை என்றால், அநேக பேர் கடமைக்குன்னு வரார்கள், அநேக பேர் தேவைக்குன்னு வரார்கள், அநேக பேர் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு வருவதில்லை. நம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக அவருடைய சமூகத்தில் வரும்பொழுது ஆண்டவர் நம்மை குறித்து பேசுகிற தேவனாக இருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தையும் மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை நாம் கை கொள்ளும் போது அது நமக்கு பிழைப்பிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் கை கொள்ளும் பொழுது அதற்கு நமக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளும் பொழுது நமக்கு உயர்வு இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளும் பொழுது நம்மளுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக செய்கிற தேவனாகவே இருக்கிறார். பெருக செய்கிற தேவனாகவே இருக்கிறார். அதுதான் அந்த வார்த்தை சொல்கிறது, என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன்னுடைய ஆயுசு நாட்கள் அதிகமாகும். அல்லேலூயா. அதே நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் தொடர்ச்சியாக வாசித்து வரோம். கவனிங்க. ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. அல்லேலூயா. எது சம்பாதிக்க சொல்றாரு? ஞானத்தை சம்பாதிக்க வேண்டும். என்னத்தை சம்பாதிக்க சொல்றாரு? புத்தியை சம்பாதிக்க சொல்றாரு. வேதம் சொல்லுகிறது. அதே நீதிமொழிகள் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, பூமியை கர்த்தர் பூமியை தம்முடைய ஞானத்தினால் அஸ்திபாரப்படுத்தி வானத்தை தம்முடைய புத்தியினால் ஸ்தாபித்து இருக்கிறார். பூமியை தன்னுடைய ஞானத்தினால் அஸ்திபாரப்படுத்தி தம்முடைய ஞானத்தினால் புத்தினாலே இந்த வானத்தை கர்த்தர் ஆமென் புத்தினால் ஸ்தாபித்திருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அருமையானவர்களே, பிரியமானவர்களே, இந்த பூமியில ஆமென் நம்ம சுற்றி பார்க்காத அநேக மகத்துவங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்னும் நம்மளுடைய கிராமத்தையும் நம்ம சுற்றி பார்த்திருக்க மாட்டோம். நம்மளுடைய மாவட்டத்தை நம்ம இன்னும் அதிகமாக சுற்றி பார்த்துருக்க மாட்டோம். ஏன் நம்மளுடைய தமிழ்நாட்டை நம்ம அதிகமாக சுற்றி பார்த்துருக்க மாட்டோம். இந்திய தேசத்தில் அநேக வட மாநிலங்கள் இருக்கிறது, ஆனால் அதெல்லாம் கூட நம்ம சுற்றி பார்த்ததில்ல. இன்னும் உலகத்தில் எத்தனை நாடுகள் இருக்கிறது, எத்தனை தீவுகள் இருக்கிறது, எத்தனை கடல்கள் இருக்கிறது, எத்தனை பெருங்கடல்கள் இருக்கிறது, எத்தனை மேடுகள் இருக்கிறது, பள்ளங்கள் இருக்கிறது, நீர்வீழ்ச்சிகள் இருக்கிறது, நீர் ஊற்றுகள் இருக்கிறது. அவைகளை உருவாக்கினவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எப்படி உருவாக்கினார்? தம்முடைய ஞானத்தினாலே இந்த பூமியை அஸ்திபாரப்படுத்தினார். வானத்தை பார்க்கும்போது சூரியன், சந்திரங்கள், நட்சத்திரங்கள், அத்தனை கோள்கள் என்று சொல்றாங்க. இன்னும் கண்ணிலே பார்க்க முடியாத அநேக மகத்துவங்களை கர்த்தர் வானத்தில் வைத்திருக்கிறார். அநேக கிரகங்களை, கோள்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதுதான் வேதம் சொல்கிறது, பூமியை நம்முடைய ஞானத்தினால் அஸ்திபாரப்படுத்தி வானத்தை தன்னுடைய புத்தினாலே அவர் ஸ்தாபித்திருக்கிற தேவனாகவே இருக்கிறார். அப்ப இது என்ன ஞானம்? அவர்கிட்ட நான் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர்கிட்ட இந்த ஞானத்தை சம்பாதிக்க வேண்டும், அவர்கிட்ட இந்த புத்தியை சம்பாதிக்க வேண்டும். அதுதான் வேதம் சொல்கிறது, ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. அங்க ஞானத்தை சம்பாதின்னு சொல்லிட்டு புத்தியை சம்பாதின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு? உலகத்தை ஞானத்தையா, உலகத்தின் காரியத்தையா? கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அந்த ஞானம் எதிர்ந்து வருகிறதுனா அர்த்தத்திலே ஆண்டவர் கொடுத்துறாரு, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. நீங்க மறவாமல் விட்டு விலகாமல் அதை கை கொண்டால் அதுதான் நம்மளுக்கு ஞானமாக இருக்கிறது, அதுதான் நம்மளுக்கு புத்தியா இருக்கிறது. அது யாருடைய ஞானம்? அது அவருடைய ஞானமாக இருக்கிறது. இது யாருடைய புத்தியா இருக்கிறது? அது அவருடைய புத்தியா இருக்கிறது. ஒன்றுமே அறியாத என்னை, ஒன்றுக்கும் உதவாத என்னை ஆண்டவர் அநேக ஆயிரம் ஜனங்களுக்கு, அநேக லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு, அநேக தேசங்களில் இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இங்கே ஆன்லைன் மூலியமாக, யூடியூப் மூலியமாக, ஃபேஸ்புக் மூலியமாக, ஆமாம் இன்ஸ்டாகிராம் மூலியமாக உலகத்தில் அநேக நாடுகளிலும், ஆமாம் நம்மளுடைய தேசத்தில் அநேக மாநிலங்களிலும், அநேக பட்டணங்களிலும் இங்கிருந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இது யாருடைய ஞானம்? இது என்னுடைய ஞானமா? கிடையவே கிடையாது. அது அவருடைய ஞானம். அல்லேலூயா. ஞானத்தை சம்பாதிக்க வேண்டும், புத்தியை சம்பாதிக்க வேண்டும். அது சொல்லின்னு வந்துட்டு ஆண்டவர் சொல்றாரு, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமல் இருப்பதுதான் அதுதான் ஞானமாயிருக்கிறது. ஆறாம் வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா, அதை விடாதே, அந்த வார்த்தையை விடாதே, அது உன்னை தற்காக்கும், அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்து கொள்ளும். அதை விட்டு விடாதே, அது உன்னை தற்காக்கும். கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்குள்ளாக இருந்துச்சுன்னா நம்ம எந்த பட்டணத்துக்கு வேணா போகலாம், எந்த தேசத்துக்கு வேணா போகலாம். கர்த்தர் பயப்படுகிற பயமும், ஆமென், கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளாக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகள் எந்த தேசத்துக்கு போனாலும் சரி, எந்த நாட்டில் போனாலும் சரி, எப்பகுதியில் இருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிற தேவனாகவே இருக்கிறார். தேவ பயமும் கர்த்தருடைய வார்த்தையும் இது நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அதான் வேதம் சொல்கிறது, அதை விட்டு விடாதே, அது உன்னை தற்காக்கும், அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும். ஞானமே முக்கியம். ஞானத்தையும் சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். அதை நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும், அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும். அது சொல்லின்னு வந்துட்டு தான் பத்தாவா சொல்றாரு, என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கும் பொழுது, கை கொள்ளும் போது அது நம்மளுக்கு ஞானம் வருகிறது, அதில் நம்மளுக்கு புத்தி வருகிறது. யாருடைய ஞானம் வருகிறது? யாருடைய புத்தி வருகிறது? வானத்தையும் பூமியை படைத்த தேவனுடைய ஞானமே நம்மளுக்கு வருகிறது. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, பூமியை தம்முடைய ஞானத்தினால் அஸ்திபாரப்படுத்தி வானத்தை தம்முடைய புத்தியினால் ஸ்தாபித்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
அந்த வார்த்தைகளை நாம் கை கொள்ளும் பொழுது நம்முடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக செய்கிற தேவனாகவே இருக்கிறார். சங்கீதம் 128 பிள்ளைகள் பிள்ளைகள் வாழ்வை கர்த்தர் காண செய்வாராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் டாக்டரால் கைவிடப்பட்டிருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கேன்சர் வியாதி இருக்கலாம், ஒருவேளை டிபி வியாதி இருக்கலாம், ஒருவேளை கிட்னியால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஒருவேளை லிவரால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஒருவேளை நீங்கள் இருதயத்தினால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் கை கொள்ளும் போது உங்களுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக செய்வனாக இருக்கிறார். உங்கள் வியாதி உங்களை மரணத்துக்குள்ளாக நடத்தாது இயேசு கிறிஸ்து நாமத்தினால. அல்லேலூயா. என் மகனே கேள், என் வார்த்தைகளை கைக்கொள், அப்பொழுது உன்னுடைய ஆயுசு நாட்களை அதிகமாகும்படி கர்த்தர் செய்வாராக. அதே நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் தொடர்ச்சியாக படித்து பார்த்தீங்கன்னா அருமையான வசனம். என் மகனே என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாது இருப்பதாக, அவைகள் உன் இருதயத்துக்குள்ளாக காத்துக்கொள், அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாகும். எல்லா காவலோடும் 23ஆம் வசனம், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். எல்லா காவலோடு காத்துக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய இருதயத்தை காத்துக்கொள்ள முடியுமா? நம்ம இருதய நிறைவு எப்படி இருக்கிறதோ அப்படிதான் நம்ம வாழ்க்கையே இருக்கும். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உங்கள் இருதய நிறைவினால் வாய் பேசுகிறது என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்தில் படித்து பார்த்தீங்கன்னா, நல்ல பொக்கிஷலாகிய நல்ல இருதயத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான், கெட்ட பொக்கிஷலாகிய பொல்லாத இருதயத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். நம்ம இருதயம் ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. அது எது போட்டாலும் விளைகிறதா இருக்கிறது. அது நல்ல நிலமாக இருக்கிறது. அது கர்த்தருடைய வார்த்தை தான் விதையா இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை நம்ம எதை போடுறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில விளைகிறதா இருக்கிறது. கசப்பை நீங்கள் போட்டோம்னா கசப்பு விளையும், வெறுப்பு போட்டீங்கன்னா வெறுப்பு விளையும். இருதயத்தில் நம்ம என்ன போடுறோமோ, குப்பை போட்டால் கூட நம்ம தேவையில்லாத காரியங்கள் கேட்டு கேட்டு குப்பையான காரியங்கள், என்னால் முடியாது, என்னால் இயலாது, என் வாழ்க்கை நான் தொலைச்சி போகிறேன், என் பிள்ளைகள் கீழ்ப்படிய மாட்டேது, என் கணவன் இப்படி இருக்காரு அப்படி இருக்காரு என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்காதீங்க. நீங்கள் ஆண்டவருக்கு சொல்லுங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினால நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருக்கென்று நாங்கள் ஊழியம் செய்வோம். அல்லேலூயா. அதான் அந்த வார்த்தை சொல்லுகிறது, உன் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். எப்படி காத்துக்கொள்ள முடியும்? வீடு நம்ம எப்படி பாதுகாத்துக் கொள்கிறோம்? பூட்டு போட்டு, நம்மளுடைய பொக்கிஷ அறைகளில் பூட்டு போட்டு, நம் காரு பைக்கில் என்ன பண்ணுறோம்? பூட்டு போட்டு லாக் போட்டுறாங்களா இல்லையா? கார்லாம் பைக்கில் லாக் போடுறாங்களா இல்லைங்களா? அது நம்ம பாதுகாக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு. அப்போ இருதயத்தை நம்ம எப்படி பாதுகாக்க முடியும்? அதுக்கு எதனா பூட்டு இருக்குதா? அதுக்கு எதனா சாவி இருக்குதா? கிடையவே கிடையாது. வேதம் சொல்லுகிறது, அவருடைய வார்த்தைகளை நீங்கள் கை கொள்ள கை கொள்ள, அவருடைய வார்த்தையை நாம் கேட்க கேட்க, அவர் வார்த்தையின்படி நடக்க நடக்க, அவர் வார்த்தை மேல் பிரியமாய் இருக்க இருக்க, அவர் வார்த்தையில் நம் இரவும் பகலும் தியானமாய் இருக்கும் பொழுது அந்த வார்த்தை நம் இருதயத்தை பாதுகாக்கும், நம் குடும்பத்தை பாதுகாக்கும், நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கும், நம்மளுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கிறதா இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, வாயின் தாறுமாறுகளை முன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. உன் கண்கள் நேராய் நோக்க கடவது. உன் கண் இமைகள் உனக்கு முன்னே செவ்வியாய் பார்க்க கடவது. உன் கால் நடையை சீர்தூக்கி பார். உன் வழிகளெல்லாம் நிலவரப்பட்டிருப்பதாக. வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே. உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. உன்னுடைய காலை தீமைக்கு விலக்குவாயாக. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உன் வாயின் தாறுமாறுகளே உன்னை விட்டு அகற்றும் பொழுது உங்கள் இருதயம் பாதுகாக்கப்படும். தேவையில்லாத காரியங்கள் பேசுவதை நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா உங்கள் இருதயம் அது எல்லா காவலோடும் பாதுகாக்கிறதுமா இருக்க வேண்டும். தாறுமாறுகளை பேசக்கூடாது. கர்த்தரை துதிக்கிற வாயாக இருக்க வேண்டும். நீங்கள் யாக்கோபுல படித்து பார்த்தீங்கன்னா ஒரே வாயினால ஒரே நாவினால கர்த்தரை துதிக்கிறார்கள், ஒரே நாவினால மனிதர்கள் சபிக்கிறார்கள். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை துதிக்கிற வாய், கர்த்தரை ஆராதிக்கிற நாவு, இதே நாவினால் மற்றவர்கள் நாம் சபிக்கக்கூடாது, துன்மார்க்கமாக பேசக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. அவருடைய வார்த்தையில் நம்மளுடைய ஆயுசு நாட்கள் இருக்கிறது. அவருடைய கர்த்தருடைய வார்த்தையில் நம்மளுக்கு பிழைப்பு இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையில் நம்மளுக்கு ஞானம் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையில் புத்தி இருக்கிறது. அவருடைய ஞானத்தையே நாம் டைரக்டாக பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய புத்தியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் கர்த்தர் தம்முடைய ஞானத்தினால் இந்த பூமியை அஸ்திபாரப்படுத்தி வானத்தை தம்முடைய புத்தியினால் ஸ்தாபித்திருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசு வருஷங்கள் அதிகமாகும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். நன்றி ஆண்டவரே, உபவாச ஜெபத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் ஏறெடுத்த ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கு நீங்கள் பதில் கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. ஊழியத்தின் எல்லைகளை விரிவுபடுத்துங்க, ஊழியத்தின் வேகத்தை அதிகரிங்க. இன்னும் அநேக ஆயிரம் ஆத்துமாக்களை அறுவடை செய்கிற பாத்திரமாக எங்களையும் என்னையும் எடுத்து பயன்படுத்துங்க. சபை மக்களை பயன்படுத்துங்க. வந்தவர்களை மனதாரம் ஆசீர்வதிக்கிறோம், வராதவர்களையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்ல, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. யாவே யாலே அல்லேலூயா, யாவே யாலே அல்லேலூயா.
பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். சொல்லாமா? பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும் என்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும் என்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும் என்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. சொல்லமா? உங்க நாமம் உயரணும் என்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாவே யாலேல் ஹல்லேலூயா, யாவே யாலேல் ஹல்லேலூயா. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. சொல்லமா? சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. யாவே யாலே அல்லேலூயா, யாவே யாலே அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. God bless you.